மேஷராசிக்கு ஏழரை சனி சரியில்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு புலம்பக்கூடிய காலகட்டம்.
மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு தன்னை தானே ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அவங்களுக்கு நிறையா இருக்குது. I want to prove myself, நான் வந்து இப்படி தான் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடியதாக இருந்துருக்கு. ஜூன் மாதத்துக்கு மேலே இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள். 11ஆம் இடத்துல ராகு, நண்பர்கள் மத்தியில் கவனம் தேவை. 5ஆம் இடத்துல கேது, குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.
மேசராசி அப்படின்னாவே உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நிறைய இன்னல்களை வந்து அனுபவிச்சுட்டாங்க. இந்த வருஷம்னாச்சும் 2026னாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏழரை சனி காலகட்டமாக இருக்குதே, பயமாக இருக்குதே, என்ன பண்ணுறது அப்படிங்கிற கவலையே பட வேண்டாம். ஒரு வாழ்க்கையில் சிறந்த ஒரு வழிகாட்டியாக குரு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை தாண்டி போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்கள் தான் இந்த ஒரு காலகட்டங்கள்.
அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வருது, எனக்கு ஏழரை சனி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஆண்டு நல்ல ஆண்டு அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னா, ராசிக்கு அதிபதி எங்க இருக்கார்? ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல இருக்கார். அப்ப ரொம்ப ஒரு பாக்கியமான வருஷமா தானே இது இருக்க முடியும். ஒரு ஆண்டு பிறக்கிற போது அங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த ஆண்டு நல்ல ஆண்டா இருக்குமா? திருமணம் கைகூடி வருமா? நல்ல வெளிநாட்டு வாய்ப்புகள் கூடி வருமா? செல்வ செழிப்பு வருமா? இதுக்கெல்லாம் என்ன ஆன்சர்?
Provoke Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். 2026ஆம் புத்தாண்டு வரப்போகுது. இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு கேள்விக்கு பதிலளிக்கிறதுக்காக இன்று நம்முடன் 4 ஜோதிடர்கள். முதலாவதாக சுபாஷ் பாலகிருஷ்ணா அவர்கள், இரண்டாவதாக மகேஷ் ஐயர் அவர்கள், மூன்றாவதாக கனகாம்பாள் அம்மா அவர்கள், நான்காவதாக பஞ்சநாதன் ஐயா அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026ஆம் புத்தாண்டு முதல் ராசியான மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது? மகேஷ் ஐயர் அவர்கள், நீங்க சொல்லுங்க.
அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து பஞ்சாங்கத்தின் கணிப்பு பிரகாரம் பலன்களை சொல்லுவது வழக்கம். இந்த பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் தான் அந்த பஞ்சாங்கம் வரும். சித்திரை மாதம் வச்சு நம்ம பலன்கள் சொல்லுவோம். ஆனால் நம்ம வந்து ஒரு கல்யாணம் குறிக்கிறது, ஒரு நல்ல நாட்கள் குறிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இப்போ ஒரு கல்யாணம் ஆகஸ்ட் 24ஆம் தேதி கல்யாணம், ஏப்ரல் 21ங்கிறோம், மார்ச் 2ங்கிறோம். நம்ம எல்லோரும் பயன்படுத்தக்கூடியது பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் இந்த ஆங்கில கேலண்டரை தான் பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த வருஷத்துலேருந்து நியூ இயர்லேருந்து என்னோடய லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குற வழக்கத்தை வைத்திருக்கங்காட்டி இந்த வருஷம் தொடக்கம் ஜனவரி மாதம் பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரங்கிற நட்சத்திரத்தில் இந்த வருஷம் வந்து தொடங்குது.
இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் தொடங்கக்கூடிய இந்த வருடம் இந்த கிரகநிலைகள் எப்படி இருக்குது? அப்போ கிரகநிலைகள்னு வருடாந்திர பலன்களை நம்ம பார்த்தோம்னா சனி பெயர்ச்சி வச்சு பார்ப்போம். வருட பலன்களை பார்க்கணும்னா குரு பெயர்ச்சி வச்சு பார்ப்போம். அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி. இப்படி இந்த வருஷத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பெயர்ச்சி இருக்குது, மாத பலன்கள் பார்த்திங்கன்னா சூரியனை வைத்தும், தின பலன்கள் சந்திரனை வைத்தும், நேர பலன்களை லக்னத்தை வைத்தும் கணிக்கிற வழக்கங்கள் இருக்குது. அப்போது இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய பெயர்ச்சி பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பெயர்ச்சி இருக்குது. ஜூன் மாதம் 1, 2 குரு பெயர்ச்சி வருது. இந்த வருஷம் கடைசியில் பார்த்துட்டிங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. இந்த கிரக பயிற்சியை வச்சு தான் இந்த வருஷத்தினுடைய பலன்களை சொல்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஜூன் மாதத்துக்கு முன்னாடி, ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இப்படி ரெண்டாக நம்ம பிரிக்கிறோம். இப்போ மேஷராசி நண்பர்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு தன்னை தானே ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அவங்களுக்கு நிறையா இருக்கும். I want to prove myself, நான் வந்து இப்படி தான் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். இந்த வருஷத்தில் மூன்றாம் இடத்துல குரு பகவானும் ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் அவங்க இருக்காங்க. இந்த ஏழரை சனி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் எல்லாமே, ஏன்னா நமக்கு ஒரு காரணம் சொல்லிடலாம், ஏதாவது பிரச்சனை எனக்கு ஏழரை சனி அதனால தான் திட்டேன்றலாம். அப்போ இவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். மூன்றாம் இடத்துல குரு பகவான் நல்ல விஷயத்தை பேசுறது, நல்ல நினைக்கிறது, நல்லதை சிந்தனை பண்ணோம்னா எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஜூன் மாதத்துக்கு மேலே இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. 11ஆம் இடத்துல ராகு, நண்பர்கள் மத்தியில் கவனம் தேவை. 5ஆம் இடத்துல கேது, குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு எப்பவுமே எதையுமே தைரியமாக செயல்படுத்தக்கூடிய ராசி. அவங்களுக்கு ஃபியர் கிடையாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோபாவங்கள் இருக்கும். ஆனால் ஏழரை சனி என்ன பண்ணுன்னா அப்படியே கொஞ்சம் ஃபியரை காமிக்கும். ஒருவேளை நம்ம தப்பாக இருப்போமோ, தப்பாக பேசிட்டோமோ, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரி எண்ணங்களை தோன்றுவிக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. நம்மளுடைய சாஸ்திரங்களில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. சனி நல்லா இல்லைன்னா குரு நல்லா இருக்கும், குரு நல்லா இல்லைன்னா சனி காப்பாற்றிடுவார்னுவாங்க. குரு காப்பாற்றுவார், கவலைப்பட வேண்டாம். பொண்ணும் பொருளும் சேரக்கூடிய அற்புதமான வருடம். அந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணால் சக்ஸஸ் ஆயிடலாம். கணபதி வழிபாடு இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரும் அற்புதமான வழிபாடாக 2026 மேஷராசி நண்பர்களுக்கு உண்டு.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க ஐயா. அடுத்தபடியா சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள், நீங்க சொல்லுங்க, இந்த 2026ஆம் புத்தாண்டு மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
அதாவது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அண்ணா கரெக்டாக சொன்னார். ஆண்டு தொடங்கும் போது ரோகிணி நட்சத்திரத்தில் தொடங்குது. இந்த அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற சயின்ஸே வந்து லைட்டு, ஒளி தன்மையை வந்து பேசிக்காக வச்சு தான், அதுதான் ஃபவுண்டேஷன்.
அதாவது ஒரு உயிர் ஜனிக்கும் போது ஒளி எந்த அளவுக்கு பூமி மேலே படுதோ, எந்த கிரகங்கள் சூரியனுடைய ஒளியை வாங்கி ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்க, பூமி மேலே பிரதிபலிக்கிறாங்களோ, அந்த சயின்ஸை வச்சு தான் அந்த மனிதருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும், இருக்காது, பிரச்சனைகள் இருக்கும், இருக்காது அப்படிங்கிற சயின்ஸ் தான் இந்த அஸ்ட்ராலஜின்னு சொல்கிறோம். இன்றைக்கு வந்து அஸ்ட்ராலஜி வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிற கேள்விக்கு பல பேர் சொல்லியிருந்தாலும், அஸ்ட்ராலஜி வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு விஞ்ஞானத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மை அப்படிங்கிறது நம்ம ஆர்பிட் சிஸ்டத்தை பார்த்தா தெரியும். அங்கிருந்து தான் சொல்கிறோம் அஸ்ட்ராலஜி. இப்போ அந்த வகையில் பார்த்தோன்னா ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திரன் உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம். சந்திரன் என்பது ஒளி கிரகம். அப்போ ஆண்டு தொடக்கத்திலேயே ஒளியை வந்து அதிகமாக பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால ஒட்டு மொத்தத்தில் எந்த பலனை நம்ம எடுத்தாலும் ரெண்டு பேராமீட்டர்ஸை நம்ம எடுத்துக்கணும். ஒன்று காலபுருஷ தத்துவம், ரெண்டு ஒவ்வொரு ஜாதகம் ராசி அவங்களுடைய இண்டிபெண்ட்டாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பலன்கள். இது ரெண்டுத்தையும் பொறுத்து தான் ஒரு பலனை நம்ம சொல்ல முடியும். அந்த விதத்தில் பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் சந்திரன் உச்சம் பெறுறார் அப்படின்னா சிக்னல். அதாவது நீங்கள் வந்து நிறைய பணம், பொருளாதாரம், உலக அளவில் பணப்புழக்கங்கள், லிக்விடிட்டி அப்படிங்கிறது அதிகமாகும். அதே தான் மேஷராசிக்கும். மேஷராசிக்கே அது தனஸ்தானம். மேஷராசி காலபுருஷ தத்துவத்துடைய முதல் வீடு. தவிர அண்ணா சொன்ன மாதிரி ரெண்டு மிகப்பெரிய கிரக மாற்றங்கள், சின்ன கிரக நிகழ்வுகள் முதல் பெரிய கிரக நிகழ்வுகள் வரை மனிதனுடைய வாழ்க்கையில அதோடைய இன்ஃப்ளூயன்ஸ், இம்பேக்ட் இருக்கத்தான் செய்யும். அந்த விதத்தில் சனி பகவானுடைய பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் வீடு, குரு பகவானுடைய பயிற்சி 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் வீடு கடகத்துக்கு வந்து அவரும் உச்சம் பெறுகிறார் ஜூன் 2ஆம் தேதி அன்னைக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில மேஷராசிக்கு ஏழரை சனி சரியில்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு புலம்பக்கூடிய காலகட்டத்தில் வேத ஜோதிடத்தில் நமக்கு சொல்லக்கூடிய பாடத்தில் சனி ராசியினுடைய 3, 6, 11ஆம் இடங்கள்ல இருந்தால் நல்ல பலனை தருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த விதத்தில் 12ஆம் இடத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம் ஏழரை சனியாக இருந்தால் கூட. ஏன்னா மேஷராசிக்கு சனி 7ஆம் 12ஆம் இடத்துல வந்து மறையிறார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். காலபுருஷ தத்துவத்துக்கும் அது 12ஆம் இடம். அதனால அண்ணா சொன்னபடி கடவுள் வந்து எப்பவுமே நம்ம சொல்லக்கூடியதுதான். அதாவது எப்ப எப்ப ஒரு மனிதனுக்கு கஷ்டங்கள் அதிகமாக வருதோ அப்போ கடவுள் கண்டிப்பாக அவன் பக்கத்தில் இருந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காருங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே பரீட்சை எழுதாமல் பாஸ் பண்ணவே முடியாது. கடவுள் வந்து உன்னை வந்து பக்குவப்படுத்தி அடுத்த நிலைக்கு கொண்டு வரணும்னா நீ பிரச்சனைகளை பார்க்கணும், அதை சமாளிக்கணும் அப்படிங்கிறது. அந்த விதிப்படி மேஷராசிக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் குருவுடைய பார்வை ஜூன் 2க்கு பிறகு பெரிய அளவிலான மாற்றங்கள் ஆண்டவன் வந்து தாங்கி பிடிக்கிறார். ஒரு பிரச்சனை வருதா உனக்கு அங்கே நான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. எப்பவுமே வச்சுக்கோங்க, கஷ்டப்படுறவங்கள்ட்ட ஆண்டவன் இருப்பார், நல்லா இருக்கிறவன்ட்ட ஆண்டவன் விட்டுரு, அவன் தான் நல்லா இருக்கானே, அவனுக்கு ஒன்றும் தேவையில்லை. என்றைக்குமே கஷ்டப்படுறவங்கள்ட்ட ஆண்டவன் வந்து விடுறதே இல்லை. அதனால தான் அந்த காலத்திலேயே பாட்டில் எழுதியிருக்காங்க, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு, மழை வந்த போது குடை ஒன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு அப்படிங்கிற அந்த வாக்கியத்தில் மேஷராசிக்கு அருமையாக இருக்கும் இந்த ஆண்டு. எந்த கவலையும் தேவையில்லை.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். கனகாம்பாள் அம்மா, நீங்க சொல்லுங்க, இந்த 2026ஆம் புத்தாண்டு மேஷராசிக்கு எப்படி இருக்க போகுது?
முதல்ல அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா மேசராசி அப்படின்னாவே எப்பயுமே ஒரு தலைமைத்துவம், எந்த ஒரு வேலை எடுத்தாலுமே விரைவாக முடிக்கக்கூடிய தன்மை, சுறுசுறுப்பு, எந்த ஒரு நல்ல வேகமான ஒரு ஆற்றல், இது எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து கடந்த ஆண்டுகள் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு வந்து உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நிறைய இன்னல்களை வந்து அனுபவிச்சிட்டாங்க. இந்த வருஷம்னாச்சும் 2026னாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. திட்டமிட்டு செயல்படக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவோட இது பார்த்தோம் அப்படின்னா மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 3 இடத்துலையுமே ட்ராவல் பண்ணுறாரு இந்த வருஷம். அப்படிங்கிறதுனால அவருடைய பார்வை எப்பயுமே குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடம் சிறப்பை கொடுக்கும். அப்படிங்கிறப்ப அவருடைய பார்வையினால பலம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏழரை சனி காலகட்டமாக இருக்குதே, பயமாக இருக்குதே, என்ன பண்ணுறது அப்படிங்கிற கவலையே பட வேண்டாம். குரு இருக்கிறப்ப நமக்கு என்றைக்குமே ஒருவருக்கு வந்து ஒரு வாழ்க்கையில சிறந்த ஒரு வழிகாட்டியாக குரு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை தாண்டி போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்கள் தான் இந்த ஒரு காலகட்டங்கள். சரியான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்தினாங்கன்னா அசுப விரயங்கள் கூட சுப விரயங்களாகி அவர்களுடைய எதிர்காலத்துக்கு வேண்டாம்னு அஸ்திவாரத்தை அமைச்சுக்க முடியும். அதுதான் இந்த ஆண்டோடைய முக்கியமான விஷயம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, அதே சமயத்தில் புத்திர பாக்கியத்துக்காக ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் மூலிமா இருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே விரைவில், அதாவது காக்கா உட்கார்ந்த பழம்பழம் உளுந்த கணக்கா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இப்போ எது எடுத்தாலுமே அவங்களுக்கு சீக்கிரம் அதுக்குண்டான இது அமைப்பை வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்களாக இருக்குது. சுப விரயங்கள், சுப செலவுகள், வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாமே நினைச்ச மாதிரி கைகூடும். திட்டமிட்டு ஆனால் செயல்படணும். அப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த 2026 அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
நீங்க சொல்லுங்க சார், 2026ஆம் புத்தாண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைப்போகுது?
2026 இந்த ஆங்கில புத்தாண்டு கூட்டுத்தொகை வந்து எண் 1 வருது. மேஷராசியில உச்சமடையக்கூடிய சூரியனை குறிக்கக்கூடிய எண் அது. அப்போ இந்த 1ஆம் எண்ணில் இந்த ஆண்டு பிறக்குது அப்படின்னு சொல்லும்போதே மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு உச்சமான வாழ்க்கை உண்டு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தக்கூடிய ஆண்டாகத்தான் அந்த ஆண்டு இருக்கு. இரண்டாவது ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கார். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சுகஸ்தானத்திற்கு அதிபதி, ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ நல்ல தனவரவு வரும். அந்த தனவரவு எப்படி வருதோ மனசுக்கு மகிழ்ச்சியா நல்ல சுகமான வாழ்க்கை அதை கொடுத்து மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வருது, எனக்கு ஏழரை சனி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆண்டு நல்ல ஆண்டு அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னா, ராசிக்கு அதிபதி எங்க இருக்கார்? ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அப்போ ரொம்ப ஒரு பாக்கியமான வருஷமாக தானே இருக்க முடியும். ஒரு ஆண்டு பிறக்கிற போது அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த ஆண்டு நல்ல ஆண்டா இருக்குமா?
திருமணம் கைகூடி வருமா? நல்ல வெளிநாட்டு வாய்ப்புகள் கூடி வருமா? செல்வ செழிப்பு வருமா? இதுக்கெல்லாம் என்ன ஆன்சர், அதை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கிற போது இந்த ஆண்டு பாருங்க, 4வது ஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்து உட்கார போறார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல அபிவிருத்தி ஜூனுக்கு பிறகு தென்பட போகுது, பெரிய வளர்ச்சி. அதே மாதிரி படிக்கிற மாணவர்கள், படித்து முடித்தவர்கள் கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்க போகுது, அவங்க ரொம்ப மனமகிழ்ச்சியா இருப்பாங்க. திருமண ஸ்தானம் இருக்கு பாருங்க, 7ஆம் இடத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடியவன் வந்து மேஷராசிக்கு சுக்கிர பகவான், அவனும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கான். அவன் நல்ல முறையில் கல்யாணம் கூடி வந்துருமே. முதல் திருமணம் மட்டுமில்லை, முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இரண்டாவது கல்யாணம் கூடி வரக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்கு. அதே போல வேலை விஷயம் கேட்டீங்கன்னா வேலை இல்லைன்னு சொல்லக்கூடாது, வேலை மாற்றம் சொல்லணும். 10 கூடிய சூரியன் 10 கூடிய சனி 12ல இருக்கான். அப்ப வேலை மாற்றம், ஒரு நல்ல வரவும் இந்த ஆண்டு உண்டு, நிறைய செலவுகளும் உண்டு. ஆகவே வரவையே இல்லாம செலவாச்சுன்னா பயப்படணும். நல்ல வரவுகளும் இருக்கு, செலவும் இருக்கு. அப்போ நீங்க நிம்மதியாக இருக்கலாம். குரு பகவானுடைய அனுக்கிரகம் என்ன பண்ண போகுது, இவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்க போகுது, பினான்சியல் இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்க போகுது, புதிய புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட போறாங்க, வியாபாரம் மிக சிறப்பாக இருக்க போகிறது, மாணவர்கள் ஆன்லைன் கோர்ஸ்ல நிறைய படிச்சு முன்னேறக்கூடிய யோகம், இதெல்லாம் இந்த ஆண்டு இவர்களுக்கு சிறப்பாக இருக்குமா. அப்படி பார்க்கும்போது 2026 மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஆண்டு. சில விஷயங்கள் எச்சரிக்கையா இருந்தா போதும், மொத்தத்தில் மகிழ்ச்சி தரும் ஆண்டு.
மேஷராசிக்காரர்கள் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி ரொம்பவே சிறப்பாக சொன்னாங்க.